வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் குறும்பட்டியில் உயிரியல் பூங்கா வனவிலங்கு பாதுகாவலர் தமிழ்ச்செல்வன். இவர் கடமானுக்கு உணவு வைக்க சென்றார். திடீரென அவர் மீது பாய்ந்த கடமான் அவரை முட்டி தூக்கி வீசியது. இதில் தமிழ்ச்செல்வன் தலையில் அடிபட்டு பலத்த காயமடைந்தார். அதை பார்த்த டிரைவர் முருகேசன் தமிழ்ச்செல்வனை காப்பாற்ற முயன்றார். முருகேசனையும் மான் முட்டியது. அவரும் பலத்த காயமடைந்தார். பூங்கா ஊழியர்கள் இருவரையும் சேலம் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். தமிழ்ச்செல்வனை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். முருகேசனுக்கு நெஞ்சு பகுதியில் பலத்த காயத்துடன் தீவிர சிகிச்சை பிரிவில் அட்மிட் செய்யப்பட்டார். ஏற்காடு போலீசார் விசாரிக்கின்றனர்.
புதுச்சேரி கடற்கரை அருகே இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை உள்ளது. இங்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த ஏராளமானோர் சிகிச்சைக்காக வருகின்றனர். மருத்துவமனை வரும் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை. மருத்துவமனையின் முதல் மாடியில் உள்ள ஆண்கள் சிகிச்சை பிரிவு வார்டில் பழைய இரும்பு நாற்காலிகள் உள்ளிட்ட பொருட்களை குவித்து வைத்துள்ளனர். ஏற்கனவே இடப்பற்றாக்குறை நிலவும் நிலையில் பழைய பொருட்களை குவித்து வைத்து மருத்துவமனை நிர்வாகம் சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மருத்துவமனையில் அடிப்படை வசதிகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டுமென நோயாளிகள் மற்றும் பார்வையாளர்கள் வலியுறுத்தினர்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையைச் சேர்ந்தவர்கள் மனோகரன் வயது அறுபது மற்றும் ராதாமணி வயது அறுபத்து ஒன்று. இருவரும் மூத்த தடகள வீரர்கள். மாநில மற்றும் தேசிய போட்டிகளில் பங்கேற்று எண்ணற்ற பதக்கங்களை இருவரும் குவித்து வருகின்றனர். இலங்கையில் கடந்த இருபத்தி நான்கு முதல் இருபத்தொன்பது வரை நடந்த மிக மூத்தோர் பிரிவு சர்வதேச தடகள போட்டியில் இந்தியா சார்பில் மனோகரன் பங்கேற்றார். இதில் தடகள சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றார். அதேபோல் ஆந்திர மாநிலம் ஹைதராபாத்தில் சமீபத்தில் நடந்த தேசிய தடகள போட்டியில் ராதாமணி கலந்து கொண்டு சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றார். இதன் மூலம் இருவரும் இந்தியா மற்றும் தமிழகத்துக்கு பெருமை சேர்த்தனர். இருவரையும் பாராட்டும் விதமாக மாவட்ட ஹாக்கி சங்கம், உடுமலை மூத்த ஹாக்கி வீரர்கள், வித்யாசாகர் கலை அறிவியல் கல்லூரியின் முன்னாள் மற்றும் இந்நாள் ஹாக்கி வீரர்கள், எஸ் வி புரம் சேரன் கபடி குழு, வேலவன் பேட்மிண்டன் அகாடமி, பாஜா மற்றும் உடுமலையின் அனைத்து விளையாட்டு சங்கங்கள் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. மூத்த தடகள வீரர்கள் மனோகரன் மற்றும் ராதாமணியை திறந்த ஜீப்பில் ஊர்வலமாக அழைத்து மைதானம் வந்தனர். அங்கு இருவருக்கும் பாராட்டு விழா நடைபெற்றது.
யாரை பார்த்தாலும் செல்லும் கையுமா தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து கொஞ்சமாவது இவங்க இந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்க, ஃபேஸ்புக்கு இதுல பார்த்துட்டு இவங்க இந்த அளவுக்கு வரும்போது நம்மளும் கொஞ்சமாவது கேம்ல வந்து நம்ம உடலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படிங்கிற இதுக்கு அவங்க முன்னுதான் வரணும். படிப்புலையும் சரி விளையாட்டுலையும் சரி ரெண்டும் ஈக்குவலா இளைய தலைமுறை வந்து இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும்.
அறுபது வயசுலேயும் நம்ம போய் ஜெயிச்சுட்டு வரோம்னா எல்லாரும் டெய்லி வந்து ப்ராக்டிஸ் கண்டிப்பாக பண்ணணும். வ- வர்ற இளைஞர்கள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி கண்டிப்பாக இந்திய நாட்டுக்காக வரணுங்கிறது என்னுடைய விருப்பம். நம்ம உடுமல்பேட்டையிலேருந்து கண்டிப்பாக எல்லாரும் வரணும். அத்லெட்டில் மற்ற கேமில் எல்லாத்துலேயும் வரணும்.
நானே இந்த வயசில் அறுபது வயசில் ஓடும்போது இளைஞர்கள் வந்து நல்லா ஓடலாம். ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். எந்த கெட்ட வழக்கமும் இல்லைனாலே நம்ம பாதி ஜெயிச்ச மாதிரி. இன்றைக்கி இருக்கிற ஃபுட்டுக்கு அதுக்கு எல்லாம் கம்பல்சரி வந்து எல்லாருக்கும் நடைப்பயிற்சி அவசியம். அதனால் எல்லா இளைஞர்களும் கண்டிப்பாக கிரவுண்டுக்கு வாங்க.
கோவையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவை மாநகர் போலீஸ் சார்பில் காந்திபுரத்தில் நடைபெற்றது. மேஜிக் கலைஞர் தயா தனது கண்களை கட்டிக்கொண்டு முகமூடி அணிந்தபடி டூ வீலர் ஆம்புலன்ஸ் ஓட்டினார். அதிக டிராபிக் நிறைந்த காந்திபுரத்தில் இருந்து கிராஸ்கட் சாலை வடகோவை வழியாக ஆர்எஸ்புரம் மாநகராட்சி கலையரங்கம் வரை சென்றார்.
ரெடியா? ஸ்டார்ட் பண்றீங்களா? இப்ப நீங்க எல்லாம் கொஞ்சம் வில வேற யாரும் முன்னாடி போறாங்களா? Okay, ready ready sir.
கண்ணை கட்டி கொண்டு கூட பயிற்சி எடுத்தால் சென்று விடலாம். ஆனால் ஹெல்மெட் போடாமலோ அல்லது மது அருந்தி கொண்டு வாகனம் ஓட்டினாலோ எவ்வளவு பயிற்சி இருந்தாலும் அது பாதுகாப்பானது அல்ல என்ற ஒரு தகவலை, எந்த ஒரு செய்தியை சொல்வதற்காக இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலமாக கோவை மாநகர காவல்துறை பொதுமக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய தகவல், ஹெல்மெட் அணிவது, அதே போல கார்களில் சீட் பெல்ட் அணிவது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டும் இல்லை அப்படின்னா நாம எந்த நம்முடைய உயிருடைய பாதுகாப்பு நம்முடைய கையில் இல்லை அப்படிங்கிறத உணரணும். அதே போல ட்ரங்க் அண்ட் டிரைவிங், மது அருந்தி கொண்டு கொண்டு வாகனம் ஓட்டுவது குறிப்பாக இளைஞர்கள் முழுமையாக தவிர்க்க வேண்டும். அது எந்த காலத்திலும் ஒரு பாதுகாப்பான ஒரு செயல் அல்ல என்பதை உணர வேண்டும். அதே போல பெற்றோர்களும் பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு வாகனங்களை கண்டிப்பாக டூ வீலரை வாங்கி கொடுக்கக்கூடாது. ஏன்னா பதினெட்டு வயசுல லைசன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா தான் வாகனங்களை பயன்படுத்துறதுக்கு அனுமதிக்கணும். அதை மீறி ஏதாவது பெற்றோர்கள் பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு, சிறுமிகளுக்கு வாகனங்கள் ஓட்டுவதற்கு கொடுத்தால் அவர்கள் மீதும் போக்குவரத்து சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
தருமபுரி மாவட்டம் குருபரஹள்ளி கொட்டாம்புளியனூரைச் சேர்ந்தவர் சுதாகர். இவர் குருபரஹள்ளி விஏஓ கதிரவனிடம் நில சீர்திருத்தம் தொடர்பாக ஆவணம் பெற விண்ணப்பித்தார். கதிரவன் சான்று தர இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டார். சுதாகர் பேரம் பேசி ஆயிரம் ரூபாய் தருவதாக ஒத்துக்கொண்டார். லஞ்சம் தருவதில் உடன்படாத சுதாகர் தருமபுரி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு இன்ஸ்பெக்டர் பெருமாளிடம் புகார் கூறினார். போலீசார் ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய நோட்டுகளை சுதாகர் இன்று மதியம் கதிரவனிடம் கொடுத்தார். அங்கு மறைந்திருந்த போலீசார் கையும் களவுமாக கதிரவனை பிடித்தனர். தென்கரைக்கோட்டை வருவாய் அலுவலகத்தில் அவரது கம்ப்யூட்டரை போலீசார் ஆய்வு செய்தனர்.
திருவாரூர் அருகே கருப்பூர் கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான பாமாயில் தொழிற்சாலை உள்ளது. தொழிற்சாலையை சுற்றி சுமார் முன்னூறு ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படும் ஒரு லட்சம் லிட்டர் கழிவு நீரை சுத்திகரிப்பு செய்யாமல் நிலத்திற்கு அடியில் பம்பிங் செய்து வெளியேற்றுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். சேமங்கலம் பாசன கால்வாய் வழியாகவும் கழிவுநீரை வெளியேற்றுவதால் சுற்றுவட்டார கிராமங்களில் ஐநூறு ஏக்கர் விளைநிலங்கள் பாதிக்கப்படுவதாக கூறி விவசாயிகள் தொழிற்சாலை முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொழிற்சாலையை மூட வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
பாமாயில் ஃபேக்டரியை உடனடியாக நடவடிக்கை. விவசாய நிலத்தை காப்பாற்று. விவசாய நிலத்தை காப்பாற்று. உள்ளே இறக்கும் பத்து லட்சம் லிட்டர் தண்ணீரை உள்ளே இறக்கும் பத்து லட்சம் லிட்டர் பாமாயில் நிறுவனம் கூறுவதை தடுப்போம், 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 தடுப்போம்.
உங்க பிரச்சனை உங்க கிட்ட நான் பேசல இல்ல.
நீங்க அதை கொண்டு வரீங்க.
உங்க பிரச்சனை நான் சொல்லல. உங்ககிட்ட சொல்லல.
சொந்தங்களுக்கும் இருக்கிற பிரச்சனை அதை நீங்க தான் முடிக்கணும்.
அதான் உங்ககிட்ட சொல்லல.
ஏன் இத்தனை பேர் வயித்துல நீங்க அடிக்கிறீங்க?
உங்ககிட்ட நான் சொல்லல, அந்த பிரச்சனையை தீர்த்து வைங்கன்னு நான் சொல்லல.
சொல்றீங்க. எத்தனை வாட்டி சொல்லிருக்கீங்க?
அதெல்லாம் பேச
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரங்கோடு ஊராட்சியின் தலைவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த லில்லி ஏலியாஸ். இவர் அதிகாரிகள் அமோக ஆதரவுடன் தேர்தல் நன்னடத்தை விதிமீறி நூறு நாள் வேலையை துவக்கியுள்ளார். மேலும் பணித்தள மேற்பார்வையாளர்களை நியமனம் செய்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதில் சேரம்பாடி அருகே மன்னாத்திவயல் பகுதியில் தனியார் தோட்ட பராமரிப்புக்காக இரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து பணியை துவக்க உத்தரவிட்டார். இந்த பணியை மேற்கொள்ள ஏற்கனவே ஒரு பெண் பணித்தள மேற்பார்வையாளர் முயற்சி மேற்கொண்டார். எனினும் நூறு நாள் பணியை மேற்கொள்ளாத ஒரு ஆண் பணித்தள மேற்பார்வையாளரை புதிதாக நியமித்து பணியை துவக்க தலைவர் உத்தரவிட்டுள்ளார். இதனால் இரு தரப்பு தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட முயன்றதால் பிரச்சினை ஏற்படும் சூழல் உருவானது. அதனைத் தொடர்ந்து தோட்ட உரிமையாளர் தனது தோட்டத்தில் எந்த பணிகளும் மேற்கொள்ள வேண்டாம் என தடை விதித்தார். இதனால் தொழிலாளர்கள் மற்றும் ஊராட்சி பணியாளர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பணிகள் மேற்கொள்வது குறித்து வார்டு உறுப்பினர் மற்றும் துணைத் தலைவருக்கு தலைவர் தெரிவிக்க மறுத்து வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே சேரங்கோடு ஊராட்சியில் இதுவரை நடைபெற்ற நூறு நாள் திட்டப் பணிகள் குறித்து முழுமையான விசாரணை மேற்கொண்டு முறைகேடுகளை களைய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தனியார் தோட்ட பராமரிப்புக்கு அரசு நிதி செலவிடப்படுவது குறித்தும் தனி விசாரணைக் குழு அமைத்து முறைகேடுகள் குறித்து முழு விசாரணை நடத்த வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தினர்.
நான் சொன்ன சூப்பர்வைசரை வச்சு வேலை கொண்டு போய் சைன் பண்ணி கொடுத்தது நானு.
வேலைக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? வேலைக்கு வந்தீங்க.
வார்டு மெம்பருக்கு
இந்த பிரச்சனை இதோட அதான் சார், நான் இப்ப தெளிவா சொல்றேன் கேட்டுக்கங்க.
பிரசிடன்ட் செக்ரட்டரி ஒന്നും வேண்டല്ലോ.
இந்த பிரச்சனைய தனிப்பட்ட ஒரு சில கருத்துக்களை வச்சு போட்டா போட்டி போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் வேலையில ஐநூறு ஆயிரம் பேர் வேலை செய்யற தொழிலாளியை பாதிக்காத அளவுக்கு நீங்க செஞ்சு முடிங்க. ஏன்னா தனிப்பட்ட முறை இங்க கொண்டாந்து பஞ்சாயத்தை வச்சுக்கிட்டு தொழிலாளிகள் பாதிக்கப்பட்டா இவங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது.
தோட்டத்துக்காரங்க காக்கா தோட்டத்துக்காரங்கிட்ட பேசுறது இல்ல, சம்பந்தப்பட்ட அதிகாரிங்க வரட்டும்.
இல்லைன்னா விவசாய தொழிலாளர்கள் போராட்டம் கட்டாயம்
எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து பேசி
தோட்டக்காரர்.
இப்ப பாத்தீங்கன்னா வந்து இந்த சேரங்கோடு ஊராட்சியில வந்து இந்த நூறு நாள் வேலை வேலை வேலையில வந்து ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கு. இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த ஊர்லயே இல்லாதவங்க பேர்ல வந்து மஸ்டூல் போடுறது, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஒத்து ஒரு சில பெண் சூப்பர்வைசர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு சில ஆண்களுக்கு ஒத்துழைக்கல அப்படிங்கிறத வந்து ஒரு குற்றச்சாட்டை கா காட்டிக்கிட்டு வந்து அவங்களுக்கு வந்து வேலை இல்லாம பண்றது, அந்த மாதிரி வந்து நிறைய பேரை வந்து பழி வாங்குறாங்க. இதனால வந்து இந்த இன்னைக்கு இன்னைக்கு கூட வந்து ஒரு பகுதியில் வந்து வேலை, அது ஏதோ ஒரு கசப்பு அந்த தலைவருக்கும் அந்த சூப்பர்வைசருக்கும் கசப்பா என்னன்னு தெரியல, இல்ல தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் கசப்பான்னு தெரியல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள்லாம் வந்து வேலைக்கு வந்து வேலை செய்ய முடியாம வேலைகளை வந்து அங்க பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து தொடர்ந்து வந்து இந்த சேரங்கூடு ஊராட்சியில் நடக்குது. இந்த ஊராட்சி தலைவர் வந்து தன்னிச்சையான முடியல முடிவுல வந்து இன்னைக்கு வந்து அந்த தேர்தல் நடைமுறை விதிமுறை இருக்கிற பட்சத்துல கூட வந்து இன்னைக்கு புதுசா ஒரு வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்து புதுசா வந்து அந்த வேலைக்கே வராம ஒரு நபரை வந்து அவர் நூறு நாள் வேலையே அவர் செஞ்சதில்லை நபரை வந்து வச்சு இன்னைக்கு வந்து தலைவரை வந்து அதிகாரிகளுக்கு தெரியாம கூட வந்து இன்னைக்கு அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி வந்து அங்க பேசும்போது வந்து ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு பஞ்சாயத்து சார்ந்தவங்க சொன்னாங்க, எனக்கு அது தெரியல, அந்த என்எம்ஆர் புக் எடுத்து கொடுத்தது. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஊராட்சி தலைவர் வந்து செயல்படுறாங்க. உடனடியாக வந்து இந்த சேரங்கூடு ஊராட்சியில வந்து இந்த நடைபெற்ற வந்து பணிகளை வந்து உயர் அதிக உயர் அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ண வேண்டும். இன்னைக்கு ஏகப்பட்ட ஊழல் இந்த பகுதியில் நடக்குது. ஒரு பாத்தீங்கன்னா வந்து ஒரு இடத்துக்கே வந்து ரெண்டு லட்ச ரூபாய் மதிப்புனா அந்த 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 இடத்துல வந்து அஞ்சு லட்ச ரூபாய் அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலயும் வந்து இன்னைக்கு தொடர்ந்து வந்து இந்த பகுதியில வந்து இந்த நூறு நாள் வேலையில வந்து மிகப்பெரிய ஊழல் நடக்குது. இது வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து ஆய்வு பண்ண வேண்டும். நாங்கள் வந்து மத்திய அரசுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த பகுதி கோரிக்கை வைக்கிறோம். இந்த பகுதியில் வந்து சேரங்கூடு பஞ்சாயத்தில் நடைபெற்ற அத்தனை பணிகளும் வந்து ஆய்வு பண்ண வேண்டும். ஆய்வு பண்ணி இந்த பணி இது பண்ணி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இது பண்ண வேண்டும். இது இந்த சம்பந்தமா வந்து பல அதி பல முறை வந்து அதிகாரிகள்ட்ட வந்து நாங்கள் வந்து முறையிட்டோம். அதிகாரிகள் வந்து இது வந்து கண்டுக்கிறது இல்லை. இதனால வந்து எங்களுக்கு வந்து சந்தேகங்கள் இருக்குது. இதுல வந்து அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் வந்து அதுக்கு வந்து துணை போகுது போகிற மாதிரி தான் இருக்கு.
சிவகங்கை அருகே கொல்லங்குடி ரேஷன் கடையில் தொள்ளாயிரத்து ஐம்பது அட்டைதாரர்களுக்கு ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. இப்பகுதியில் சமையல் கேஸ் சிலிண்டர் அதிகளவு பயன்பாட்டில் உள்ளதால் மண்ணெண்ணெய் அளவு குறைக்கப்பட்டது. இந்த மாதம் முப்பத்தி எட்டு லிட்டர் மண்ணெண்ணெய் மட்டுமே ஒதுக்கப்பட்டது. அதை தொள்ளாயிரத்து ஐம்பது ரேஷன் அட்டைகளுக்கு வழங்க வேண்டும் என்பதால் ஒவ்வொரு அட்டைதாரருக்கும் இரண்டு ரூபாய் அளவிற்கு மட்டுமே விநியோகம் செய்யப்பட்டது. ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் பதினைந்து ரூபாய் நாற்பது காசு என்பதால் அதை கணக்கிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஐம்பது மில்லி வீதம் இரண்டு ரூபாய்க்கு விநியோகித்தனர். இதனால் ரேஷன் அட்டைதாரர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஐம்பது மில்லி மண்ணெண்ணெயை வைத்து விளக்கு கூட எரிக்க முடியாது என பெண்கள் குமுறினர். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திருமயம் கோட்டை பைரவர் கோயிலில் தரிசனம் செய்ய காரைக்குடிக்கு ஹெலிகாப்டரில் வந்தார். அவரை பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை வரவேற்றார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சார்.
தடை கோரி வந்து இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியினர்.
ஆனா ஒரு விஷயம் நண்பர்கள் புரிஞ்சுக்கணுங்கன்னா, அது வந்து அந்த பாறை அங்க இருக்கக்கூடிய விவேகானந்தர் மண்டபம் என்பது முழுவதுமாக விவேகானந்தா கேந்திரம். அது ஒரு தனியார் அமைப்பு, தனியார் அமைப்பு நடத்தக்கூடிய அந்த விவேகானந்தர் பாறை எல்லாமே தனியார் அமைப்புக்கு சார்ந்தது. அங்க விவேகானந்த கேந்திரம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், அது சரித்திரம் நண்பர்களுக்கு தெரியும். ஏ கே ரணதே அவர்கள் பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு அந்த விவேகானந்தர் பாறை மேல அந்த விவேகானந்தர் தியான மண்டபத்தை கட்டினாங்க. அதனால் இன்று நம்ம குமரியில் இருக்கக்கூடிய கலெக்டர், தேர்தல் அலுவலர் அவர் கூட ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு தனியார் நிகழ்வாக அங்க இருக்கக்கூடிய தனியார் அமைப்பு அவங்க வரவேற்றிருக்கிறாங்க, அவங்க இன்விடேஷன் கொடுத்திருக்கிறாங்க, பிரதமர் அவங்க வந்திருக்கிறாங்க. அதனால்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கூட அங்க செல்ல முழுமையாக பிரதமர் அவர்கள் ஒரு ஒரு தனி நிகழ்வாக அவருடைய சொந்த நிகழ்வாக அங்க போயிருக்கிறாங்க. அதனால் இதற்கும் கட்சிக்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சம்பந்தம் கிடையாது. அதனால்தான் அரசும் கூட எங்களுடைய அனுமதியும் இதற்கு பெற தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார். நன்றி.
சார் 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 பிரதமர் மோடி மூன்றாவது முறை ஆட்சி அமைத்தால் அதற்கு தமிழ்நாடு வந்து எந்த அளவுக்கு சார் பங்களிக்கும்?
ஆனா தங்க தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு ரொம்ப பெரிதாக இருக்கும். நீங்க பாருங்கன்னா, இன்னைக்கு ஒரே நாள் தேர்தல் பரப்புரையினுடைய கடைசி நாளில எங்களுடைய இரண்டு பெரிய தலைவர்கள் இங்க இருக்கின்றார்கள். நம்முடைய தமிழ் மண்ணில் இருக்கிறாங்க. தேர்தல் ஆரம்பித்ததும் கூட தமிழகத்துல தான். மோடி ஐயாவை பொறுத்தவரை அவருடைய முதல் பரப்புரையை நீங்க பாத்தீங்க. இன்னைக்கு தேர்தல் முடிவது கூட மோடி ஐயாவை பொறுத்தவரை ஒரு தனிப்பட்ட நிகழ்வா இருக்கு. ஆனா அமித்ஷாஜி அவர்களுடைய கடைசி நிகழ்வு கூட மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் ஆறு மணிக்கு வருது, அதற்கு முன்பே அமித்ஷாஜி அவர்கள் தமிழகத்திற்கு வந்துட்டு போயிருக்கிறாங்க. அப்ப இரண்டு தலைவர்களும் கூட தமிழகத்திற்கு எவ்வளவு பெரிய மரியாதை கொடுக்குறாங்கன்னு நீங்க பாருங்க. முதல் நாள் இங்க இருக்கிறாங்க, தேர்தலுடைய கடைசி நாள் பரப்புரை நாள் இங்க இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக தமிழகத்திலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பங்களிப்பு மிக அதிக அளவில் இருக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதன் பிறகு மக்கள் அவர்களுடைய கடமையை செஞ்சிருக்கிறாங்க, நாங்களும் எங்களுடைய கடமையை செஞ்சிருக்கிறோம். ஜூன் நான்காம் தேதி நமக்கு தெரியும். ஆனால் எங்களுடைய நம்பிக்கை ஒரு பெரிய அளவுல தமிழகத்திலிருந்து என்டிஏவுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு. நன்றி.
சார், அமைச்சர் ஜெயக்குமார் வந்து ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஆனா நம்ம தெளிவா சொல்லியிருக்கேன்ல, நான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்கிறேன்.
நாளை
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வேறு வேறு காலகட்டத்தில் பேசியதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதை தாண்டி நான் புதுசா என்ன சொல்றதுக்கண்ணா, என்னுடைய தரப்பு வாதத்தை நான் என்ன சொல்லியிருக்கணும், எதற்காக ஒரு தலைவரை அப்படி சொன்னனோ, இந்துத்துவாங்களுடைய உண்மையான விளக்கத்தை நான் என்ன சொல்லி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க. அதாவது அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்னுடைய உச்சத்துக்கு போயிட்டாங்க இன்னைக்கு. அதாவது இந்து மதம் என்று சொல்வது தவறு, ஆனால் இந்துத்துவா, நான் ஒரு உண்மையான இந்துவா இருக்கிறேன்னா இஸ்லாமியரும் கிறிஸ்தவரையும் எங்கேயும் கூட நான் அவமதிக்க மாட்டேன். அப்படி மதிச்சனா அவமதிச்சனா அது இந்து மதத்துக்கு நான் செய்யக்கூடிய ஒரு தவறா அமைஞ்சிடும். அதுதான் எங்களை பொறுத்தவரை இந்து மதம், அதான் எங்களை பொறுத்தவரை இந்துத்துவா. அதான் சுப்ரீம் கோர்ட்டும் இந்துத்துவாக்கான விளக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் குறிப்பாக தமிழகத்துல தங்களுடைய சொந்த லாபத்திற்காக இத்தனை காலமா அந்த வார்த்தையெல்லாம் பின்னி பிசைஞ்சு இன்னைக்கு மக்கள் மன்றத்துல அதை பத்தி ஒரு விவாதம் நடப்பது எங்களுக்கு சந்தோஷம். மக்கள் மன்றத்துல இந்துத்துவானா என்ன, அண்ணாமலை என்ன சொன்னாரு, இவங்க என்ன சொன்னாங்க, ஜெயலலிதா அம்மா என்ன சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு, இன்னைக்கு முதன் முதலாக ஒரு பெரிய அளவுல விவாதம் நடக்குது. அது எங்களுக்கு சந்தோஷம். இதன் மூலமாக இந்துத்துவாவுடைய உண்மையான விளக்கம் வெளியே வரட்டும். யாருக்கும் இந்து என்பவன் எதிரி கிடையாது, இந்துத்துவா என்பவர் யாருக்கும் எதிரி கிடையாது. அப்படி யாராச்சும் இந்துத்துவால சொல்லிக்கிட்டு யாராச்சும் இங்க இல்ல நான் இஸ்லாமையும் கிறிஸ்தவத்தையும் நான் வெறுக்கிறேன் அப்படின்னா அவங்க இந்துத்துவாவாதியே கிடையாது. அது இந்துத்துவாக்கு அவர்களுக்கு சம்பந்தம் இல்லை. அதனால் இன்னைக்கு ஆரோக்கியமான ஒரு கருத்து பரிமாற்றம் நடக்குது. அதற்கு நான் சந்தோஷ சந்தோஷப்படுறேன்.
கோவை மாவட்டம் மருதமலை அடிவார பகுதியில் வனத்துறையினர் ரோந்து சென்றனர். யானை பிளிரும் சத்தம் கேட்டு அங்கு சென்றனர். உடல்நலம் சரியில்லாத பெண் யானை எழுந்து நிற்க முடியாமல் படுக்கவும் முடியாமல் பரிதவித்தது. தாய் யானையை அதன் குட்டி யானை பிளிரியபடி சுற்றி சுற்றி வந்ததை பார்த்தனர். இதையடுத்து வன ஊழியர்கள் மற்றும் கால்நடை மருத்துவ குழுவினர் யானைக்கு பழங்கள் வழங்கி சிகிச்சையை தொடங்கினர். தாய் அருகில் குட்டி யானை பிளிரியபடி நின்றதை பார்த்து பொதுமக்கள் வேதனை அடைந்தனர்.